அரச மரம் சித்தார்த்தராக இருந்தவரை புத்தராக மாற்றின மரம். இந்த புத்தருக்கு போதி மரத்துக்கு அடியில் ஞானம் கிடச்சிது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த போதி மரம் அரச மரம் தான். இந்த அரச மரம்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, மரங்களுக்கெல்லாம் அரசுன்னு சொல்லுவாங்க. ஆக்சிஜன் கொடுக்கறதுல முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது இந்த அரச மரம் தான். புத்தருக்கு இதுக்கு அடியில் அவர் உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருக்கு அதிகமான ஆக்சிஜன் சப்ளை கிடைச்சதுனால மூளை நல்லா இயங்கணும் அப்படின்னா ஆக்சிஜன் அதிகமாக தேவைப்படும். அது மூலமாக அவருக்கு ஞானம் கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு நம்பிக்கை. அதாவது சயின்டிஃபிக் நேம் ஃபிக்கஸ் ரிலீஜியோசா அப்படின்ட்டு பேர். ஃபிக்கஸ் அப்படின்றது இது ஒரு அத்தி மர வகையை சார்ந்த ஒரு மரம். அதனால ஃபிக்கஸ்ன்ற பேர் முன்னாடி இருக்குது. ரிலீஜியோசான்ற பேர் ஏன் இருக்குன்னா, இது ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட, மதம் சம்மந்தப்பட்ட ஒரு மரம். இது எங்கெங்கெல்லாம் இந்தியாவில் இந்த மரம் இருக்கோ அதுக்கு கீழே பெரும்பாலும் ஒரு சின்ன கோயில் ஒன்று கண்டிப்பாக உருவாக்கியிருப்பாங்க. இல்லைன்னா கோயில்களில் கண்டிப்பாக அரச மரம் இருக்கும். இப்போ இந்த இடத்துலயே இவ்வளோ பெரிய மரம் இங்கே இருக்குது. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் இருக்குது, அதில் ஒரு சின்ன சிலை இருக்குது. அதோட இது நிறைய இலையை உதிர்க்கக்கூடிய மரமும் கூட. அப்படி இலைகளை உதிர்க்கும் போது அது கிடைக்கிற சத்துக்கள் தழை உரமாக மாறி விவசாயத்துக்கு பயங்கரமாக பயன்படுது. மண்ணோட வளத்தை பெருக்கிறதுக்கு இந்த மரம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. மரங்களுக்கெல்லாம் அரசுன்றனால அரச மரம்னு பேர் வச்சாங்கன்னு சொன்னல, அதுக்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த மரம் ஒரு இடத்துல வளருதுன்னா அதுக்கு பக்கத்தில் உள்ள மற்ற மரங்களால் அவ்வளோ சீக்கிரம் வளரவே முடியாது. அந்த மரங்கள்லாம் அமுக்கிட்டு இதுதான் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நிற்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே ஒரு வேப்ப மரமும் இந்த அரச மரத்தோடு சேர்ந்து வளர்ந்துருந்துருக்கு. ஆனால் அந்த வேப்ப மரம் எவ்வளோ சின்னதாக அப்படியே சூம்பி போயிடுச்சு பாருங்க. அதை அப்படியே இறுக்கிக்கிட்டு வேப்ப மரம் ஒரு கட்டத்தில் அப்படியே வளர்ச்சி நின்றுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆண்டுகள்லாம் போனதுக்கப்புறம் அந்த வேப்ப மரம் அப்படியே அழிஞ்சு போயிடும். அரச மரம் வளர்ந்து உயர்ந்து நிற்கும். அப்படி எல்லா மரங்களுக்கும் ஒரு அரசா எல்லா மரங்களையும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மரமாக அது இருக்கிறதுனால இதுக்கு அரச மரம் அப்படின்ட்டு பேர்.